போர்ட்டிக்சன் தமிழ்ப்பள்ளி மேம்பாட்டுக்கும் இப்பள்ளி மாணவர்களின் கல்வி வளர்ச்சிக்கும் மட்டுமல்லாது இப்பள்ளிக்கு எல்லா வகையிலும் நன்கொடைகளை அள்ளியும் கிள்ளியும் வழங்கி வரும் நன்னெஞ்சர்களை கௌரவிக்கும் விழா ஒன்று மிக விமரிசையாக இன்று நடைபெற்றது. பள்ளியின் தலைமை ஆசிரியர் திருமதி என் திலகா தலைமையில் இப்பள்ளி ஆசிரியர்களின் நேர்த்தியான ஏற்பாட்டுடன் இவ்விழா இங்கு விவேகானந்தர் மண்டபத்தில் இறை வணக்கம் மற்றும் தேசிய கீதத்துடன் தொடங்கியது.
நிகழ்ச்சி நடந்தாலும் என்னை கீழே விழாமல் காப்பாற்றும் அல்லது தூக்கி தாங்கி நிற்கும் என் ஆசிரியர்கள் தான் இந்த பள்ளியில் மிகவும் சிறந்தவர்கள் அப்படின்னு நான் ரொம்ப நம்புகிறேன். உண்மையிலே உங்கள் எல்லாருக்கும் இவ்வளோ நாள் நம்ம நடத்தின எல்லா நிகழ்ச்சிகளுக்கும் உங்களோட ஒத்துழைப்பு இல்லைன்னா இவ்வளோ சிறப்பாக நடக்க வாய்ப்பே இல்லை. முதல்ல உங்கள் எல்லாருக்கும் என்னோட மனமார்ந்த நன்றியை சொல்லிக்கிறேன். அடுத்து நான் நன்றி சொல்லணுன்னா பெற்றோர்கள், உங்களோட ஒத்துழைப்பு இல்லைன்னா கூட இங்கே எதுவுமே நடக்காது. போட்டிகளாக இருக்கட்டும், பள்ளியில் நடக்கிற நிகழ்ச்சிகளாக இருக்கட்டும், பண உதவி அல்லது பெற்றோர்களே வந்து மாணவர்களை பயிற்சி கொடுக்கறதும் சரி, இந்த பள்ளியில் தான் நான் நிறைய பார்த்துருக்கேன். இந்த வேளையில் உங்கள் எல்லாருக்கும் என்னோட மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அடுத்து நம்ம கூடியிருக்கிற இந்த நிகழ்ச்சி பார்த்திங்கன்னா இரண்டு நோக்கத்துக்காக நம்ம இங்கே கூடியிருக்கோம். ஒன்று வந்து மைன் கொனை அவங்களோட நிகழ்ச்சிக்காக, இன்னொன்று இந்த பள்ளிக்கு யார் யாரெல்லாம் வந்து நன்கொடைகள் கொடுத்துருக்கீங்க, ஆதரவு கொடுத்துருக்கீங்க, உங்கள் எல்லாருக்கும் ஒரு சிறப்பு செய்யணுன்ற ஒரே நோக்கத்துக்காக நம்ம எல்லாரும் கூடியிருக்கோம். 3ஆம் மாதம் தான் தலைவர் பொறுப்பை வந்து எடுத்தார். ஆனால் அப்போ இருந்து இன்னைக்கு வரைக்கும் ஓய்ஞ்சு உக்காந்து நான் பார்த்ததே இல்லை. இந்த நிகழ்ச்சிக்கு கூட எங்களுக்கு ரோட்டரி கிளப் கொடுத்த 5000 ரிங்கிட் பத்தவே இல்லை. மற்ற காசெல்லாம் PIBG அவரோட சொந்த செலவு தான். நீங்கள் வரும்போது பார்த்துருப்பீங்க, பிள்ளைங்களோட pondok menunggu school முடிஞ்சு வெயிட் பண்ணுறது அவரோட சொந்த செலவில் 25,000 வெள்ளிக்கு செஞ்சுருக்காரு. ஸோ அது வந்து அவர் இலவசமாக பிள்ளைங்களுக்கு ஏறக்குறைய 1.5 மணி நேரம் ஒரு பேச்சு ஒன்று கொடுத்துட்டு போனார். ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. பிள்ளைங்கள்லாம் ரொம்ப அதை வந்து ரசித்து கேட்டாங்க. நிறைய அற்புதமான விஷயங்களும் அவர் வந்து நம்ம கூட பகிர்ந்துக்கிட்டார். ஸோ இந்த வேலையில் உங்கள் எல்லாருக்கும் என்னோட நன்றியை மட்டும்தான் என்னால் சமர்ப்பிக்க முடிஞ்சிச்சு. இன்னொன்று சிறப்பான ஒரு நன்றி நம்ம சொல்லணும் அப்படின்னா நம்மளோட ரோட்டரி கிளப் 5000 ரிங்கிட் கொடுத்து மாணவர்களுக்கு பயிலரங்கு 2 தடவை செஞ்சுருந்தாங்க. பெற்றோர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் பயிலரங்கும் செய்திருந்தாங்க. ஏன்னா நம்ம பள்ளியில் வந்து கவுன்சிலர்ன்றவங்க யாருமே இல்லை. ஸோ ஆசிரியர்களுக்கு இப்படி ஒரு பயிலரங்கம் கொடுத்ததுனால மாணவர்களுக்கு ஏற்படும் மன அழுத்தத்தை எப்படி வந்து கையாளலாம் அப்படின்றத ஆசிரியர்கள் கற்றுக்கிட்டாங்க. அது எங்களுக்கும் வந்து ஒரு நல்ல அறிவாக தான் கிடச்சிச்சு. ஸோ நாங்களும் எங்களோட வாழ்க்கையில் பயன்படுத்தலாம். இன்னொன்று பள்ளியிலையும் வந்து நாங்கள் மாணவர்களுக்கு அதை பயன்படுத்தலாம்.
எல்லாரையும் இந்த நிகழ்ச்சிக்கு வருக வருக என மீண்டும் அழைத்து என் உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
விழாவில் தலைமை ஆசிரியர் திருமதி திலகா வரவேற்புரையாற்ற, சென்ட்ரல் டமன்சரா ரோட்டரி கிளப் தலைவர் பாலன் நாயர் சிறப்புரையாற்ற, நெகிரி செம்பிலான் மாநில கல்வி உதவி இயக்குனர் ஜெயபாலன் கந்தையா திறப்புரையாற்றினார்.
First and foremost, it is an honor and privilege to stand here today on behalf of Rotary Club Central Damansara for today's event for this school. It is a dedicated space designed to support the emotional and mental well-being of school children. This space is more than just a room. It is a statement of care, compassion, and commitment. Mental Health Early Intervention Program. It was led by none other than our Mr. Karthi Palanisamy and fully supported by Yayasan Hasanah, a foundation of Khazanah Nasional, Kementerian Kewangan Malaysia, Help University Malaysia, and also the National Coalition for Mental Health.
இவ்விழாவில் மேலும் ஒரு சிறப்பு நிகழ்வாக இப்பள்ளியில் மனநலக் கூடம் அதிகாரப்பூர்வ திறப்பு விழா கண்டது. இதனை பள்ளி தலைமை ஆசிரியர் திருமதி திலகா தலைமையில் முன்னாள் ஸ்ரீ தஞ்சோங் சட்டமன்ற உறுப்பினரும் முன்னாள் நெகிரி மாநில சட்டமன்ற துணை சபாநாயகருமான டத்தோ ரவி முனுசாமி முன்னிலையில் பள்ளி பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவர் பிரசாத் குமரன் ஜெயரத்தினம் மற்றும் சென்ட்ரல் டமன்சரா ரோட்டரி கிளப் தலைவர் பாலன் நாயரும் இணைந்து திறந்து வைத்தனர். இவ்விழாவை தொடர்ந்து தீபாவளி விருந்து உபசரிப்பும் நடைபெற்றது. மேலும் இவ்விழாவில் கல்வி அமைச்சின் மூத்த ஆய்ஞர் முனைவர் க. திருச்செல்வம், சன்ஷைன் கல்வி குழுமத்தின் தலைவர் ஷாம் பிரசாந்த் மற்றும் பலரும் கலந்து சிறப்பித்தனர்.
வந்து அந்த பள்ளிக்கூடங்களுடைய மதிப்பீட்டை பார்ப்பாரு. நாங்க வந்து பள்ளிக்கூடத்துல கேட்ல இருந்து எல்லா விஷயங்களையும் பார்க்கணும் பள்ளிக்கூடத்துக்கு போனா. ஸோ ஆக இந்த மாதிரி இருக்கும் சூழ்நிலையில இந்த பள்ளி எடுத்த இந்த நடவடிக்கை மிகவும் அருமையான ஒரு நடவடிக்கை. அதுவும் காலத்துக்கு ஏற்ற நடவடிக்கை. இந்த நடவடிக்கையை தொடர்ந்து அருமையாக நன்முறையில் திட்டம் தீட்டி ஆசிரியர்கள் மனம் கோணாமல் பெற்றோர்களின் மனம் கோணாமல் அருமையாக செய்து முடிப்பது உங்களுடைய கடமை டீச்சர். கண்டிப்பா செய்வீங்க, எனக்கு உண்மையிலே நம்பிக்கை இருக்கு. ஒவ்வொரு நாளும் அனுப்புவாங்க. ஒவ்வொரு நாளும் இந்த பள்ளியில ஏதாவது ஒரு நடவடிக்கை அல்லது ஏதாவது ஒரு புதிய விஷயம் செய்து கொண்டே தான் இருக்கிறாங்க.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.